வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 2ஆம் திகதி மார்கழி மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். அனர்த்த நிலைமையில் நாட்டை குழப்பும் வகையில் சமூக ஊடகங்களில் முறையற்ற மற்றும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்புவோர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்கு அச்சத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் வகையிலான சம்பவங்கள் தொடர்பிலான முறைப்பாடுகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கிடைத்துள்ளதாகவும் கணனி குற்ற விசாரணை பிரிவு விசாரணைகளை தொடங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் பொய்யான தகவல்களை பரப்புவது தண்டனைக்குரிய குற்றம் என சுட்டிக்காட்டிய அவர், அனர்த்த நிவாரண முகாம்களில் துஷ்பிரயோகம், திருட்டு, கொள்ளை போன்ற குற்றங்களில் ஈடுபடுவோரும் மீதும் சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்படும் என்றும் வலியுறுத்தினார். அனர்த்த காலத்தில் பொதுமக்கள் பொறுப்புடன் செயல்படுமாறும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அவசர தேவைகளுக்கு 1912 என்று அவசர இலக்கத்தை தொடர்பு கொள்ளுமாறும் காவல்துறையின் ஊடக பேச்சாளர் கேட்டுக்கொண்டுள்ளார். நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களின் பாதுகாப்பிற்காக பல்வேறு முக்கிய மற்றும் துரித நடவடிக்கைகளை இலங்கை காவல்துறை எடுத்துள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை சீனன்குடா பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சீனன்குடா 5ஆம் கட்டை பகுதியைச் சேர்ந்த 59 வயதுடைய ஒருவர் என தெரிய வந்துள்ளது. உந்துருளியில் பயணித்த அடையாளம் தெரியாத இருவரே இந்த துப்பாக்கிச் சூட்டை நிகழ்த்தியதாக காவல்துறையின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர் தொடர்பான மேலதிக விவரங்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் குறித்து சீனன்குடா காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதையும் பாதித்த சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் உயர்வடைந்துள்ளது. அண்மைய காலங்களில் வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தொடர்ச்சியாக உடலங்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. அதன்படி அனர்த்த முகாமைத்துவ நிலையம் நேற்று இரவு 8 மணிக்கு வெளியிட்ட அறிக்கைகளின்படி அனர்த்தங்களால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 390ஆக அதிகரித்துள்ளதுடனும் காணாமல் போயுள்ளவர்களின் எண்ணிக்கை 352ஆக பதிவாகியுள்ளது.
அனர்த்தங்களால் கண்டியில் 88 பேரும், பதுளையில் 82 பேரும், நுவரெலியாவில் 75 பேரும், குருநாகலில் 52 பேரும், மாத்தளையில் 24 பேரும், கேகாலையில் 22 பேரும் மரணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் மொத்தமாக 3,82,651 குடும்பங்களைச் சேர்ந்த 13,73,899 பேர் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே 54,790 குடும்பங்களைச் சேர்ந்த 2,04,597 பேர் 1368 நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை அனர்த்தங்களால் 432 வீடுகள் முழுமையாகவும் 15,688 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை அனுப்புவதற்காக இந்தியா வான்பரப்பை பயன்படுத்துவதற்கு பாகிஸ்தானுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை விமானம் மூலம் அனுப்புவதற்கான தமது முயற்சிகள் தாமதமானதாக பாகிஸ்தான் முன்னதாக தெரிவித்திருந்தது. நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்லும் தங்களது விமானம் இந்திய வான்பரப்பை பயன்படுத்த இந்தியா மறுப்பு தெரிவித்துள்ளமையில் இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் தரப்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. தேசிய அனர்த்த முகாமைத்துவ அதிகார சபை மற்றும் பாகிஸ்தான் விமானப்படை ஆதரவுடன் பாகிஸ்தான் இராணுவத்தின் 45 பேர் கொண்ட நகர்ப்புற தேடல் மற்றும் மீட்பு குழுவினர் C-130 ரக விமானத்தில் இலங்கைக்கு புறப்பட தயாராக இருந்தன. எனினும் இந்த நடவடிக்கையை முற்றிலும் மனிதாபிமான நடவடிக்கை என்று பாகிஸ்தான் குறிப்பிட்டிருந்தாலும் இந்திய வான்பரப்புக்கான அனுமதி மறுக்கப்பட்டதால் இந்த விமான பயணம் தடைப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மாற்று வழியில் பொருட்கள் இலங்கைக்கு சென்றடைய சுமார் 8 நாட்கள் ஆகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்திய வான்பரப்பை மனிதாபிமான அடிப்படையில் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க கோரி பாகிஸ்தான் அரசாங்கம் இந்தியாவிடம் விண்ணப்பம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த விண்ணப்பத்திற்கு 5:30 அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் இந்த கோரிக்கையானது துரிதமாகவும் காலதாமதமின்றியும் வழங்கப்பட்டதாகவும் இந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் அனர்த்த நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக சீன அரசாங்கம் பாரிய நிதியுதவியையும் நிவாரணப் பொருட்களையும் வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. இலங்கை மக்களுக்கு தனது சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தும் வகையில் 1 மில்லியன் அமெரிக்கா டாலரை ரொக்கமாக வழங்க சீன அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக இலங்கைக்கான சீன தூதுவரகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அனர்த்த நிவாரண பணிகளுக்காக 10 மில்லியன் சீன யுவான் மதிப்புள்ள அத்தியாவசிய நிவாரண பொருட்களையும் நன்கொடையாக வழங்க உள்ளதாக சீனா அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ள இலங்கைக்கான சீன தூதுவரகம், சீனா மக்கள் எப்போதும் இலங்கை சகோதர சகோதரர்களுடன் துணை நிற்பார்கள் என்று உறுதி அளித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
வட மாகாணத்தில் ஏற்பட்ட இடர் நிலைமையை தொடர்ந்து பேரிடருக்கு பின்னரான சூழலில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அவசர சுகாதார நடவடிக்கைகள் தொடர்பான விசேட கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. தற்போது நலன்புரி நிலையங்களில் தங்கியுள்ள மக்களுக்கான அடிப்படை சுகாதார வசதிகளை உறுதி செய்தல் மற்றும் மருத்துவ சேவைகளை ஒருங்கிணைத்தல் குறித்து இதன்போது ஆலோசிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மக்கள் தமது வீடுகளுக்கு திரும்பும் சூழலில் சுற்றுப்புற சூழலை பாதுகாத்தல் உள்ளிட்ட நோய் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துவது குறித்தும் இதன்போது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இடர் நிலைமையின் போது மாகாணத்திலுள்ள மருத்துவமனைகளுக்கு ஏற்பட்ட பௌதீக பாதிப்புகள் குறித்து மீளாய்வு செய்யப்பட்டதாகவும் வடக்கு மாகாண ஆளுநரின் ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சில மருத்துவமனைகளுக்கான தொலைபேசி தொடர்புகள் இதுவரையில் முழுமையாக சீர் செய்யப்படாதமை தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டதுடனும் அதனை துரிதமாக்குவதற்கான வழிகள் குறித்தும் ஆராயப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு அவசர உதவி மற்றும் உயிர்காக்கும் ஆதரவை வழங்குவதற்காக பிரித்தானியா 8,90,000 அமெரிக்கா டாலர்களை அவசர மனிதாபிமான உதவியாக வழங்க உள்ளதாக பிரித்தானியா உயர்ஸ்தானிகராலயம் அறிவித்துள்ளது. சூறாவளியின் பேரழிவிலிருந்து இலங்கை மீள்வதற்கு உதவுவதற்காக செஞ்சிலுவை சங்கம், ஐநா இலங்கை மற்றும் உள்ளூர் கூட்டாளர்களுடன் இணைந்து இந்த நிதி பங்களிப்பு மூலம் பிரித்தானியா பணியாற்றும் எனவும் பிரித்தானியா உயர்ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் பாரிய அழிவுகள் குறித்து தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். நெருக்கமான மற்றும் நம்பிக்கைக்குரிய நண்பனாக இந்த இக்கட்டான நேரத்தில் இலங்கைக்கும் அதன் மக்களுக்கும் இந்திய வலுவான ஆதரவை வழங்கி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது அமலிலுள்ள சாகர்பந்து நடவடிக்கை மூலம் நிவாரண பணிகளுக்கும் மீட்பு முயற்சிகளுக்கும் தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் இந்தியா தொடர்ந்தும் வழங்கும் என்றும் அவர் உறுதியளித்தார். அத்துடன் இலங்கையை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கும் இயல்பு நிலைக்கு திரும்ப முயற்சிக்கும் எதிர்வரும் நாட்களில் இந்தியா இலங்கையுடன் தொடர்ந்தும் துணை நிற்கும் என்றும் இந்திய பிரதமர் உறுதியளித்துள்ளார். வெலிமடை மற்றும் கெப்பட்டிபெல உட்பட பதுளை மாவட்டத்தின் முக்கிய விநியோக பகுதிகளில் இருந்து தற்பொழுது அதிகளவான மரக்கறிகள் சேகரிக்கப்பட்டு வருவதாக விவசாய கால்நடை வளர்ப்பு காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை நிலவி வந்த போதிலும் கோவா, கரட்டு மற்றும் போஞ்சி போன்ற முக்கிய மரக்கறி வகைகள் தற்பொழுது பெருமளவில் சந்தைக்கு கொண்டு வரப்படுகின்றன. இந்த மரக்கறிகளை ஏற்றிச் செல்லும் வர்த்தக முகவர்கள் சரக்குகளின் தடையற்ற போக்குவரத்தை உறுதி செய்யும் பொருட்டு தற்பொழுது திறக்கப்பட்டுள்ள எல்ல வெள்ளவாய வீதியை பயன்படுத்துமாறு அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த கடினமான காலப்பகுதியில் பொதுமக்களுக்கு மரக்கறிகள் இலகுவாக கிடைப்பதை உறுதி செய்வதற்கு தடையற்ற போக்குவரத்து வசதியை பேணுவது அத்தியாவசியமாகும் எனவும் அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தொடர்ந்தும் பிரதான செய்திகள் வாயிலாக சர்வதேச செய்திகளோடு இணையலாம். இந்தோனேசியாவில் ஏற்பட்ட சூறாவளியுடனான கடும் மழையால் ஏற்பட்ட பேரழிவு காரணமாக சுமத்ரா தீவின் சில பகுதிகளுக்கு மீட்பு பணியாளர்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அத்துடன் அத்தியாவசிய பொருட்களையோ கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெருநில பரப்புடனான தொடர்பு துண்டிக்கப்பட்ட நிலையில் பொதுமக்கள் உணவின்றி பெரும் சிரமத்தை எதிர்கொள்வதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்யார் என அழைக்கப்படும் மிக அரிதான வெப்ப மண்டல புயல் இந்தோனேசியாவில் பேரழிவு தரும் நிலச்சரிவுகள் மற்றும் வெள்ளத்தை ஏற்படுத்தியது. குறித்த பிரதேசத்தில் வீடுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதுடனும் ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. தாய்லாந்து, மலேசியா, இலங்கை, பிலிப்பைன்ஸ் உட்பட ஆசியா முழுவதிலும் 900க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக சர்வதேச புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. வடக்கு சுமத்ரா மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்கள் உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை பெறும் நோக்கில் மக்கள் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதாகவும் உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் 15 மீட்டர் உயரத்திற்கு சேற்றால் மூடப்பட்டுள்ள வீதிகளை துப்புரவு செய்ய கனரக இயந்திரங்களின் உதவி கோரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் உட்பட 12 மாநிலங்களில் இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தும் பணிக்கு எதிராக திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவுக்கு பதிலளிக்குமாறு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து தேர்தல் ஆணையம் தனது பதில் மனுவை தாக்கல் செய்துள்ளது. தேர்தல் ஆணையம் தனது மனுவில் SIR பணியானது தகுதியற்ற வாக்காளர்களை நீக்கி வாக்காளர் பட்டியலின் தூய்மையை பேணவும் சுதந்திரமான தேர்தலை நடத்தவும் அவசியம் என்று வலியுறுத்தியுள்ளது. மேலும் திமுகவின் மனு விசாரணைக்கு தகுதியற்றது என்றும் SIR குறித்து தவறான பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் நோக்கத்துடன் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றும் தேர்தல் ஆணையம் கடுமையாக விமர்சித்துள்ளது. எனவே திமுக தாக்கல் செய்த இந்த மனுவை தக்க அவதாரத்துடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையம் உச்ச நீதிமன்றத்திற்கு வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். விரிவான மேலதிக செய்திகளை அறிய தொடர்ந்தும் எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றது. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி, வெள்ளத்தாலும் புயலாலும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்கள் அதிலிருந்து விடுதலை பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.